அனைவருக்கும் வணக்கம். சட்டத்துக்கு விரோதம்னு சொல்லலாம். அதாவது 10,000 பேர் தான் கரூரில் வந்து கூடுவாங்க, எங்களுக்கு அதுக்கு தான் பர்மிஷன் வேணும் அப்படின்னு சொல்லி தவெக சார்பில் பர்மிஷன் வாங்கி அநியாயமாக ஒரு 41 உயிரை காவு வாங்கிய விஜய் அவர்களோட வாகனத்தை பறிமுதல் செய்யணும்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. பறிமுதல் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு நியூஸில் எல்லாத்துலேயும், சரிங்களா? இதை வந்து நம்ம காவல்துறைக்கு ஒரு ராயல் சல்யூட்னே சொல்லணும். அப்படியே ஐயா காவல்துறை அதிகாரிகள் அவர்களே, நீங்கள் அப்படியே டைரெக்டாக போனீங்கன்னா பனையூரில் தான் விஜய் இருப்பார். அதாவது அந்த கொலைக்கு காரணமானவரே விஜய் தான். வந்து அவரையும் சேர்த்து கைது பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இனிமேல் வருங்காலத்தில் அவருக்கு ஒரு பாடமாகவும் இருக்கும். ஏன்னா அப்பாவி பொதுமக்கள், இவர் வந்து 250 கோடி சம்பளம் வாங்குறாராம். சம்பளம் வாங்கிட்டு அந்த சம்பளத்தை விட்டுட்டு இவர் மக்களுக்கு நல்லது செய்ய வந்திருக்காரு. என்ன நல்லது செய்ய வந்திருக்கீங்க? இப்படி அப்பாவி மக்களை 41 பேரை கொல்றதா உங்களோட நல்லதா? சொல்லுங்கள். 12:45க்கு வர வேண்டியவர் சாயங்காலம் 4 மணிக்கு நீங்கள் 4 மணி 5 மணிக்கு வந்தீங்கன்னா காலைல 8 மணிலேருந்து உங்களை பார்க்கறதுக்காக காத்திருக்கானே, அவன்லாம் என்ன பண்ணுவான் உங்களுக்கு? நீங்கள்லாம் ஆட்சிக்கு வந்து என்ன பண்ண போகிறீங்க? அப்பாவி மக்களை என்ன பண்ண போகிறீங்க? சாவடிக்க போகிறீங்களா? இதில் உங்களுக்கு வீடியோ வேறு, ஐயா சிஎம் சார் அப்படின்னு சொல்லி, அதாவது அதுவுமே நீங்கள் டப்பிங் தானே எடுத்திருக்கீங்க. 11 மணி நேரமாக அதை நீங்கள் ரீகால் ரீகால் பண்ணி பண்ணி அந்த வீடியோவை எடுக்க உங்களுக்கு 11 மணி நேரம், சரிங்களா? அதுலேயும் நம்ம அஜித் சார் சொன்ன மாதிரி என்னை தாண்டி நீ தொர்ரா பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவை நீங்கள் டப்பிங் பண்ணி, இதுலேயும் டப்பிங் தான், எல்லாமே டப்பிங்கு. விஜயோட ஆக்டிங் தான், அதாவது அரசியல் ஆக்டிங் தான் விஜயேவும், சரிங்களா? அரசியல் ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்க விஜய்க்கு நம்ம இளைஞர்களாக இருக்கக்கூடிய, தமிழ் இளைஞர்களாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு இளைஞர்கள் ஒரு நல்ல பாதையை கொண்டு போவார்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 41 பேரை கொண்டுட்டு, அதுவும் இல்லாமல் தலைதெறிக்க திரும்ப ஓடி போய் சென்னையில் போய் தஞ்சம் அடைஞ்சிட்டு, சென்னையில் தஞ்சம் அடைஞ்சது பத்தாதுன்னு சொல்லி உங்களுடைய பாசிச கட்சியாக இருக்கக்கூடிய, பாயாச கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவோட காலை போய் பிடிச்சி எங்களை காப்பாற்றுங்கன்னு சொல்லி இப்போ அவங்ககிட்ட போய் மண்டிட்டு நிற்கிறீங்களே, உங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம் இல்லை? கரூரில் அநியாயமாக 41 உயிரை காவு வாங்கிய அந்த பேருந்து, ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே ஆடி அசைஞ்சு சுந்தர டிராவல்ஸ் மாதிரி இருக்குது அந்த பேருந்து. அந்த பேருந்தை மட்டும் பறிமுதல் செய்ய காவல்துறை திட்டமிட்டிருக்கு. உண்மையிலே இது நல்ல காரியம்தான். கூடிய விரைவில் விஜயும் கைது செய்யப்படுவார்.